வணக்கம். தமிழகத்தில் முருகப்பெருமானுக்கும் முருக பக்தர்களுக்கும் தொடர்ந்து மனவேதனையை ஏற்படுத்துபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அகில உலக முருக பக்தர் பேரவைத் தலைவர் கோவை சரவணம்பட்டி சிரவை ஆதீன குமரகுருபர சுவாமிகள் ஒரு நாளிதழுக்கு அளித்த சிறப்பு பேட்டியில் சொல்லியிருக்கார். தமிழகத்தின் முதன்மை கடவுளாக முருகப்பெருமான் போற்றப்படுகிறார். நக்கீரர், அருணகிரிநாதர் போன்றவர்களால் அருளி செய்யப்பட்ட திருமுருகாற்றுப்படை திருப்புகழில் குறிப்பிடப்பட்டுள்ள அறுபடை வீடுகளில் முதன்மையான விடமான திருப்பரங்குன்றத்தில் முருகப்பெருமான் வீற்றிருக்கும் மலையில் பல்வேறு சர்ச்சைகள் ஏற்பட்டுள்ளன. பல ஆண்டுகளாக வேற்று மதத்தினர் அங்கு வழிபாடு செய்து வந்தாலும் திடீரென சமீபத்தில் மாமிச உணவு எடுத்து சென்றது மனவலியை ஏற்படுத்துகிறது. இறை வழிபாடு என்பது பொதுவான ஒன்று. மற்றவர்களின் வழிபாட்டு முறைகளை கொச்சைப்படுத்தக்கூடாது. தமிழகத்தில் முருகப்பெருமானுக்கும் முருக பக்தர்களுக்கும் தொடர்ந்து மனவேதனையை ஏற்படுத்துபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் எப்போ விடிவு காலம்? ஜெய்ஹிந்த்.